ஹலோ வாங்க, இன்னைக்கு CBE super கிச்சனில் இன்னைக்கு மல்லி தொக்கு நல்லா பண்ணலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன தேவைங்கிறதுன்னு பார்த்துக்கோங்க. ஒரு கட்டு மல்லி வாங்கி நல்லா கழுவி கட் பண்ணி ஃபேன் கடியில் போட்டு உணர்த்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா இதோட ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக உணர்த்தி வச்சுருக்கேன். அது இல்லாமல் ஒரு 2 கட்டி பூண்டு, மிளகா வத்தல், ஜீரகம், வெந்தயம், வெல்லம், பெருங்காயம், கருவேப்பிலை, மல்லி இதெல்லாம் நம்ம லைட்டாக ஆயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். ஆனால் இதை வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நல்லெண்ணெயில் செய்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். வாங்க போகலாம். வச்சு ஒரு வாணல் வச்சாச்சு. வாணல் நல்லா சூடேறட்டும். எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஒரு ஸ்பூன் கடுகு, போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிச்சதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு ஜீரகமும் வெந்தயமும் நம்ம வறுத்துக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் தான் போடுறேன். நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், வாசனை நல்லாயிருக்கும். பொரிச்சு எடுத்துக்கிடலாம். வாணலில் தான் நம்ம செய்கிறோம், எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த தொக்கு வந்து ஒரு மாதம் அளவுக்கு நல்லா இருக்கும். நம்ம அதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியும் நம்ம சேர்க்குறோம். நான் சொல்ல மறந்துட்டேன், புளியும் நம்ம சேர்த்துக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஒன்றும் இல்லை, வெறும் தொக்கு போட்டு ஒயிட் ரைஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா கூட, நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டார்ட் பண்ண நல்லா வந்து இந்த மாதிரி பெருங்காயம் நல்லா பொரிஞ்சுக்கணும். பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பெருங்காயத்தை எடுத்துட்டு மித்த மிளகா வத்தல், சீரகம், வெந்தயம், வரமல்லி, கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். எல்லாம் வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிறோம். வந்து வெந்தயம் பொரிஞ்சு மல்லியோட வாசனை வரும் பாருங்க, அப்பதான் அது பொரிஞ்சதாக அர்த்தம். இந்த தொக்கு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு சாப்பிட முடியாது இல்லையா, அந்த ஒரு மாதிரி ஒமட்டல் இருக்கும். மல்லி வந்து எப்போவுமே வந்து மல்லித்தழை வந்து உடம்புக்கு ஒமட்டல், வாந்தி, வேதி அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது மல்லி துவையல் வச்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். நம்ம மல்லித்தழை கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் போது நம்ம வாங்கி இதை மாதிரி தொக்கு செஞ்சு வச்சுக்கலாம். நமக்கு நல்ல யூஸாக இருக்கும். ஊறுகாய்க்கு பதிலாக இது வச்சுக்கோங்க. நல்லா நல்லெண்ணெயில் செய்யணும். இதுவும் சேர்ந்துட்டு பேசுவார்.
நல்லா கொஞ்சம் காரமாக வச்சுக்கோங்க. நான் 9 மிளகாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் காரமாக இருக்கட்டும், அப்போ தான் நல்லா சுருக்குன்னு நல்லா இருக்கும். நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்து ஆற வச்சுக்கலாம். நல்லா நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்ம நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழையை போட்டுக்கிறோம். கொத்தமல்லி தழை பார்க்கறதுக்கு தான் அதிகமாக இருக்கும். நம்ம வதக்குனா ரொம்ப கம்மியாயிடும். சிம்மில் வச்சு வதக்குங்க. அதாவது ரொம்ப ட்ரை பண்ணி வதக்கக்கூடாது. லைட்டான அந்த ஈரம் போனால் போதும் நமக்கு. திரும்ப நம்ம அதெல்லாம் அரைச்சிட்டு திரும்ப நம்ம வதக்க தான் போகிறோம். அதனால இது லைட்டாக வதக்குனா போதும். இந்த மல்லி தழை வந்து சுருளணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. சுருண்டுருச்சுன்னா போதும் நமக்கு. அப்புறம் பாருங்க எவ்வளோ பாதி ஆயிடுச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கியிருந்தா போதும். நம்ம ரொம்ப போட்டு இறுக்கமாக வதக்க வேணாம். இது மாதிரி லைட்டாக வதக்கி எடுத்தாலே போதும். எவ்வளோ தழை போட்டிருந்தேன் பாருங்கள், எவ்வளோ கொஞ்சம் ஆயிடுச்சு. ஒரு கட்டு வாங்கிடுங்க. ஒரு கட்டு ஃபுல்லாக போட்டிங்கன்னா தான் ஒரு 100 கிராம் தொக்கு கிடைக்கும். போதும். இதுவும் ஆற வச்சுக்கலாம். அதை வந்து பவுடரில் போடுப்பா, பவுடர் மிக்சியில் போடு. வறுத்து வச்ச மசால் வந்து ஆறிடுச்சு, நம்ம போடலாம். போட்டு நல்லா நைஸ் பவுடராக அடிச்சுக்கலாம். நைஸாக அடிச்சுக்கலாம். நைஸ் பவுடர் நம்ம நைஸ் பவுடராக அடிச்சு வச்சுட்டோம். அதை எடுத்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இதையும் வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரான்னு போட்டு பல்ஸில் ஒரு 2 சுற்று சுற்றுனா போதும். நான் 2 தரமாக போட்டுக்கிறேன். போட்டோம்னா ரொம்ப நைஸ் பேஸ்ட்டாக வந்துடும். அதுக்காக 2 தரமாக போட்டுக்கலாம். தான் நம்ம போடுறோம், வேற ஒன்றும் இல்லை. பாருங்க எப்படி கொர கொரன்னு அரைச்சிருக்கேன் பாருங்க. அரைச்சி வச்சுக்கணும். இது பார்த்தீங்களா, இப்போ எவ்வளோ கொஞ்சம் ஆயிடுச்சு பாருங்க. நல்லா நீங்கள் ஒரு கட்டு போட்டுடலாம்.
நானே ஒரு கட்டுலேருந்து கொஞ்சம் தான் போட்டேன். நாளைக்கு மல்லி சாதம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் ஃபுல்லாக போட்டு செய்யுங்க. ஆனால் எனக்கு அளவு ஒரு கட்டோட அளவு தான் கொடுத்துருக்கேன். வந்து நம்ம கருவேப்பிலை தொக்கு கூட செய்யலாம். கருவேப்பிலை தொக்கு சாப்பிட்டோம்னா நல்ல முடி நல்லா வளரும், நல்லது உடம்புக்கு. கருவேப்பிலை ரொம்ப நல்லது. நம்ம கருவேப்பிலையெல்லாம் தூக்கி தூக்கி கீழே போட்டுறோம் இல்லையா? தொக்கா இருந்துச்சுன்னா அப்படியே நம்ம சாப்பிட்டுடுவோம். நீங்கள் அதையும் கூட ட்ரை பண்ணி பாருங்க. இதே மெத்தடு தான். மல்லிக்கு பதிலாக நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, அவ்வளோதான். கருவேப்பிலை கொஞ்சம் வெயிலில் காய வச்சுட்டு திரும்ப வதக்கி இதே மாதிரி செஞ்சுக்கோ, நல்லாயிருக்கும். அந்த வீடியோவும் ஒரு நாளைக்கு போடுறேன். எப்பயுமே தண்ணி சேர்க்கக்கூடாது தொக்குக்கு. தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா தொக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். தண்ணியே சேர்க்கக்கூடாது, வெறும் எண்ணெயிலே தான் இதை வதக்கணும். வச்சுருங்க ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெயில் மட்டுமே தான் செய்யணும். தொக்கு வகை ஃபுல்லாக நல்லெண்ணெயில் தான் செய்யணும். தாராளமாக ஒரு 50 எண்ணெய்க்கு மேலேயே ஊற்றிருக்கேன். நீங்களும் அதே போல் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ஒரு வாசம்னாலும் அது கெட்டு போகாமல் இருக்கும். சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் கொஞ்சமாக, ஏன்னா நம்ம முதலே கடுகெல்லாம் வறுத்து போட்டிருக்கோம், சும்மா கொஞ்சமாக பேருக்கு மட்டும் 2 கடுகு தாளிச்சிருங்க, 2 ஜீரகம், இவ்வளோண்டு உளுத்தம்பருப்பு. நிறைய சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். இது நல்லா பொன்னிறமாக பொரியட்டும். பொடியை போட்டுக்கிறோம். நல்லா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடெல்லாம் போனதுக்கப்புறம் தான் இந்த பொடியை சேர்க்கணும். சுட சுட நீங்கள் சேர்க்க வேண்டாம், சரிங்களா? அதில் வெந்தயம் கலந்துருக்கு. ரொம்ப சூடாக சேர்த்தோம்னா அது கசப்பு எடுத்துரும். இப்போ நம்ம பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் நம்ம ஆஃபில் தான் இருக்கணும். நான் ஆஃப் பண்ணிவிட்டேன், நீங்களும் ஆஃப் பண்ணிவிடுங்க செஞ்சிங்கன்னா. இந்த பொடி வந்து இப்படி எண்ணெயிலேயே வதங்கணும். இப்போ நம்ம உப்பும் போட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு உப்பு போடுங்க. சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் அளவு சைஸு புளியை நான் ஊற வச்சு அதை அப்படியே மிக்சியில் போட்டு அப்படியே இவ்வளோ நைஸாக அரைச்சிருங்க. மிக்சியில் ஊறினதை மட்டும் எடுத்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்துடும். அதை மட்டும் போடுங்க. இப்போவும் ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்கணும். இதெல்லாம் நம்ம போட்டுட்டு அப்புறம் தான் நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணணும்.
இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சு. இந்த புளி பேஸ்ட்டையும் இந்த மிளகாயோட நம்ம நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். இப்போ சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கனால மிளகாத்தூள் வந்து அடி பிடிச்சிச்சுன்னா கசப்பு எழுவிடும். அதனால் நம்ம சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துக்கலாம் உங்களுக்கு காரம் எதுவும் தேவைப்படுதாங்கிறது. புளிப்பு தேவைப்படாது, காரம் எதுவும் தேவைப்படுதான்னு பார்த்துக்கோங்க. உப்பு தான், காரம் தேவைப்படலை. இப்போ நம்ம இந்த இதையும் போட்டுடலாம். நம்ம மல்லி பேஸ்ட்டையும் இப்போ கலந்துடலாம். நம்ம இந்த மல்லி பேஸ்ட்டை கலந்துட்டு இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம அதை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா வதக்கணும். இதோட கலர் அப்படியே சேஞ்ச் ஆகும். ஒரு பிளாக் கலர் தொக்கா வந்து கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம வதக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, உப்பு போட்டுக்கிறேன். சரிங்களா? கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். ஏன்னா இது எண்ணெயில தான் வேகணும். சரிங்களா? சராசரியாக அதுக்கு 100 கிராம் எண்ணெய் செலவாகுது. புளிப்பு, உப்பு, காரம் நம்ம வந்து இப்போ இதில் வந்து வெல்லமும் சேர்த்துக்கிறோம் இதில். ஏன்னா அந்த புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு வெள்ளைக்கட்டியும் சேர்த்துருக்கோம். அந்த வெல்லம் வந்து சும்மா ஒரு 10 கிராம் அளவு வெல்லம். பேனில் வந்து இது மாதிரி பரத்தியே விட்டுறலாம். நல்லா வந்து வேகட்டும். வெந்து சுருண்டு வரும் பாருங்க. சுருண்டு வர்றதுக்கு எப்படி ஒரு 10 நிமிஷம் ஆயிடும். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்க எப்படி எண்ணெய் மிதக்குது பார்த்தீங்களா? அப்படியே சிம்மில் வச்சு வச்சு செய்ய செய்ய எண்ணெய் எப்படி மிதக்குது பாருங்க. இதோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். பாருங்க எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வெளியே தெரியுது பாருங்க. நல்லா பாருங்க. பாருங்க, அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோ. செஞ்சு பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வடசட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் அந்த எண்ணெய் நல்லா சூடேறட்டும். சூடேறினோடனே அந்த நம்ம தட்டி வச்சுருந்தோம்ல பூண்டு, அதை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து அதில் போட்டுடலாம். அப்படியே நல்லா பொன்னிறமாக பொரித்து பூண்டை நம்ம இதில் போட்டுக்கிறோம். முதலே போட்டால் பூண்டு இருக்கிற மாதிரியே தெரியாது, கரைஞ்சி போயிடும். அதனால தான் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஃபினிஷ் முடிஞ்சிருச்சு.